தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் ஒரு 70 ஏக்கருங்க. இது புஞ்சை, இது புஞ்சை இடம். செங்கல்பட்டு அடுத்து புக்கத்துறை மாமண்டூர் நேஷ்னல் ஹைவேலேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 22 கிலோமீட்டர் வரும். இது வந்து ஒரு 70 ஏக்கருங்க. இது புஞ்சை இடம். இது 70 ஏக்கரு. இது national highway Pukkathurai Mamandur to Manamathi main road பைபாஸுங்க. இது 4-வே பைபாஸு. வேலை நடந்துன்னு இருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு, புஞ்சை இடம். இது ஒரு ஸ்டேட் ஹைவே சைட்டுங்க. இது நமக்கு தாரோட ஃப்ரண்டேஜின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 150 அடி வரும். இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் 150 அடி வரும். இது ஒரு அருமையான சைட்டு. இது வந்து ஸ்டேட் ஹைவேங்க. இது 4-வே பைபாஸ் வேலை நடந்துன்னு இருக்குது. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு 150 அடிங்க. இது இந்த 150 அடியில் தான் உங்களுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு 200 அடி வரைக்கும் அந்த சைட்டு 150 அடி போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடம் வந்து ஸ்கொயராக வருங்க. இது மொத்தம் வந்து 70 ஏக்கருங்க. இது ஒரு புஞ்சை இடம். இது ஒரு புஞ்சை இடங்க. இது ஒரு காலேஜ் எதுனா கட்டுறதுக்கு அருமையான இடம். இது ஒரு காலேஜ் கட்டுறதுக்கு அருமையான இடங்க. இது மொத்தம் 70 ஏக்கரு. இது ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 150 அடிங்க. ஒரு 200 அடி உள்ளே போயிட்டு அப்படியே ஸ்கொயராக வரும் இடம். இது இதாங்க இடம். பவுண்ட்ரி காட்டுறோம் பாருங்கள். இது ஒரு புஞ்சை இடங்க. இது ஒரு காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. நம்ம உத்திரமேரூர் அடுத்து மானாமதி பார்த்தீங்கன்னா இது நேர் போய் வந்து 2 கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்சை இடம். இது மொத்தம் 70 ஏக்கருங்க. இது விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45,000 ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்டின் விலை வந்து 45,000 ரூபா. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது 70 ஏக்கர். இது ஒரு அருமையான சைட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டும் போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இந்த ஸ்டேட் ஹைவே தாரோட ஃப்ரண்டேஜ் வந்து 150 அடி தான் வருது நமக்கு. 200 அடி உள்ளே போயிட்டு இடம் வந்து அப்படியே ஸ்கொயராக வருங்க. பவுண்ட்ரி இடம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பவுண்ட்ரி வந்து அப்படியே இடம் ஸ்கொயராக வரும். இது ஒரு புஞ்சை இடங்க. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு ஸ்டேட் ஹைவேல தாங்க இருக்குது. ஒரு காலேஜ் கட்டுறதுக்கு இல்லை ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு இது ஒரு அருமையான இடம். 70 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை வந்து 45,000 ரூபா. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டம் போய் காமிக்கிறேன். இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிட்டாதீங்க. ஒரு காலேஜ் கட்டுறதுக்கு, ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு இது தரமான இடம். இல்லை ஒரு டெம்பிள் கூட கட்டலாம். இது ஒரு அருமையான இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. 45,000 ரூபாங்க. இதனுடைய விலை வந்து 45,000 ரூபாங்க ஒரு சென்டின் விலை. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் சைட் அமைஞ்சிருக்குது. நம்ம சைட்லேருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 68 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு அருமையான சைட்டு. வந்தவாசி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 17 கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 35 கிலோமீட்டர் வரும். இது ஒரு அருமையான சைட்டு.
இடம் வந்து அப்படியே ஸ்கொயராக வருங்க. இந்த 150 அடி ரோடு ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இடம் வந்து ஸ்கொயராக வரும். இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டும் போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர் என்ன பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி.